Hi friends, welcome to Chennai vlogs. இன்றைக்கி நம்ம ஹோம்மேட் சோப்பு தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு சோப் பார் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு அந்த பாரை சுடுதண்ணியில் அந்த கிண்ணத்தில் போட்டு நல்லா லிக்விட் மாதிரி ஆக்கி, அப்புறம் பீட்ரூட்டை வந்துட்டு நம்ம அரைச்சி பீட்ரூட் அதில் போட்டு பியூட்டி சோப் செய்ய போகிறோங்க நம்ம. அப்புறம் வந்து ரைஸோட தண்ணி வந்து கொஞ்சம் ரைஸ் தண்ணி ஒரு 2-3 ஸ்பூன் விடணும். அப்புறம் வந்துட்டு ஆலுவேரா ஜெல்லு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது நல்ல பியூட்டி சோப்பு, நல்லா ஸ்கின்னெல்லாம் நல்லா பிரைட்டாகும், சைனிங்காக இருக்கும். பீட்ரூட்டு இதெல்லாம் போடுறனால தேங்காய் எண்ணெய் அதோட ரொம்ப சைனிங்காக இருக்கும், ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். நம்ம வந்து கடையில் வாங்கி கெமிக்கல் போட்டு அந்த சோப்பு வாசனைக்காக நம்ம அதை போடுறது ரொம்ப தவிர்த்துக்கணுங்க. இப்போ தான் நம்ம தான் வந்து குங்குமப்பூ ஆயில் இதுவும் நம்ம சேர்க்குறோம். குங்குமப்பூ ஆயிலும் நல்லா ஸ்கின்னு வந்து கலர்ஃபுல்லாக கலராக்கும், ப்ரைட்டாக்கும், நல்ல இதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நாங்கள் வந்து ஹோம்மேடு சோப் பண்ணுறோம். பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். குங்குமப்பூ ஆயில் 2 ஸ்பூன் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரைஸு பவுட்ரு ஸ்பூனில் 2 ஸ்பூன் தண்ணி, அந்த தண்ணி ஊற்றிட்டு பீட்ரூட்டு போட்டோம். அந்த சோப்பு லிக்விடில் நம்ம நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு நம்ம பாக்ஸில் ஊற்றிக்கணுங்க. ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சா நம்மளுக்கு ஸ்கின்னு பியூட்டி சோப் ரெடி ஆயிடுச்சு. நேச்சுரல் ஸ்கின் பியூட்டி சோப் நம்ம வீட்டிலே தயார் பண்ணிக்கலாங்க. இதை மட்டும் போட்டு பாருங்கள், சும்மா எப்படி இருக்குன்றீங்க, அப்படி ஒரு சோப்புங்க இது. நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம், அவ்வளோ ஒரு பிரைட்னஸ்ஸு, ஸ்கின்னு நல்லா சூப்பராக ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும், பிரைட்டாக இருந்துச்சு. நம்ம இதே மாதிரி கற்றாழை சோப்பும் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பீட்ரூட்டு சோப்பு, அதுக்கப்புறம் ஆலுவேரா சொல்லிட்டேன், இது வேப்ப இலை, குங்குமப்பூ சோப்பு, தேங்காய் எண்ணெய் சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு. சரிங்க, சென்னை விலாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.